அனுமதி கொடுத்த பாகிஸ்தான்! பைடனிடம் பிரதமர் சொன்ன வார்த்தை! அட்ரா சக்க, இதுதான் விஷயமா?
நம் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சுதந்திரம் வாங்கிய காலகட்டத்திலேயே பகை இருக்கிறது. பெரும்பாலான இஸ்லாமியர்கள் தனியாக சென்று இந்தியா பாகிஸ்தான் என்று இரண்டாக பிரிந்தது என நம் அனைவருக்கும் தெரிந்ததுதான். இன்று வரையிலும் இரண்டு நாட்டிற்கும் உள்ள கடும் மோதல் நின்றபாடு இல்லை. இப்படியான சூழலில் மோடியின் விமானம் அண்டை நாடான பாகிஸ்தானின் வான்வெளியில் சென்றுள்ளதாக தகவல் வந்திருக்கிறது. பாகிஸ்தானுடைய பாகிஸ்தான் சிவில் ஏவியேஷன் அத்தாரிட்டி அளித்த தகவலின்படி கடந்த வாரம் பிரதமர் மோடி வெளிநாடுகளுக்கு சுற்றுலா சென்ற நேரத்தில் பாகிஸ்தான் வான்வெளி வழியாக விமானம் சென்றது. ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் நாளன்று பத்து புள்ளி பதினைந்து மணி அளவில் பிரதமர் மோடி விமானம் பாகிஸ்தானில் நுழைந்தது. காலை பதினோரு மணிக்கு பாகிஸ்தானை விட்டு வெளியேறியது. அதுவும் பாகிஸ்தானில் உள்ள சித்தாரா வழியாகவே வந்து பாகிஸ்தானின் தலைநகரான இஸ்லாமாபாத்தை கடந்து லாகூர் வழியாக இந்தியா வந்தடைந்தது. இது சம்பந்தமாக ஒரு தகவலில் பிரதமர் மோடி ஒரு நாட்டின் மீது பறக்க தனி அனுமதி எல்லாம் தேவையில்லை, அனைத்து விமானங்களுக்கும் எப்படி அனுமதி இருக்கிறதோ அப்படித்தான் பிரதமர் மோடிக்கு அனுமதி இருக்கிறது. ஆனால் சில நேரங்களில் ஒரு பிரதமர் ஒரு நாட்டை விமானம் மூலம் கடந்து செல்கிறார் என்றால் அழைப்பு குறியீடு ஒதுக்கப்படும் என்றே கூறப்படுகிறது. பிரதமர் மோடி பாகிஸ்தான் வான்வெளியில் பயணம் மேற்கொண்ட சம்பவம் பேசு பொருளாகி வருகிறது. அதற்கு காரணம், பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பாகிஸ்தான் தன் வான்வெளியில் இந்திய விமானங்கள் பயணிப்பதை தடை செய்தனர். அதனாலேயே பாகிஸ்தான் வான்வெளி முழுவதுமாக மூடப்பட்டது. அதே ஆண்டில் பிரதமர் மோடி ஜெர்மனியில் பயணம் மேற்கொண்டார். இந்தியா சார்பாக பாகிஸ்தான் வான்வெளியை பயன்படுத்த அனுமதி கேட்டனர். ஆனால் பிரதமர் மோடிக்கு பாகிஸ்தான் அனுமதி மறுத்துவிட்டது. எந்த பாகிஸ்தான் அன்று அனுமதி மறுத்ததோ இன்று அதே நாடு அனுமதி கொடுத்திருக்கிறது. இந்த சம்பவம் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு அன்று பிரதமர் மோடி உக்ரைன் பிரதமரை சந்திக்க சென்ற போது நடந்தது. நாற்பத்தி ஐந்து வருடங்களுக்கு பிறகு ஒரு இந்திய பிரதமர் போலாந்து சென்றிருக்கிறார் என்றால் அது பிரதமர் மோடி தான். இப்படியான நிலையில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடனிடம் பிரதமர் மோடி அலைபேசியில் உரையாடியுள்ளார். பிரதமர் மோடி அமெரிக்க அதிபர் ஜோ பைடனிடம் உக்ரைன் மற்றும் சர்வதேச நாடுகளின் பிரச்சனைகளை குறித்தும் தனது உக்ரைன் பயணத்தை குறித்தும் அமைதியான பேச்சுவார்த்தை மூலம் உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்த வேண்டும் என இந்தியா உறுதியாக இருக்கிறது எனவும், போரினால் பாதிக்கப்பட்ட உக்ரைன் நாட்டில் அமைதி நிலவ இந்தியா முழு ஆதரவை தரும் எனவும், வங்கதேசத்தில் சிறுபான்மையான இந்துக்கள் பாதிக்கப்பட்டு வருகின்றனர், அவர்களது பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் எனவும் பேசியுள்ளார். இந்தியாவின் பிரதமராக இருந்தும் கூட மற்ற நாட்டின் மேல் அக்கறை காட்டுகிறார் எனவும் உலக நாடுகளிடம் அமைதியை நிலைநாட்டுகிறார் எனவும் மக்கள் மத்தியில் கருத்துக்கள் பரவி வருகிறது. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு T M Infotainment சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.